என்னம்மா பண்ணுறீங்க இத்தனை மணிக்கு? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நீ இப்போ வீடியோ எடுக்க சொன்னாங்களா?
11:30 ஆக போகுது.
என்ன பண்ணுறது, வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இப்போ தான் டைமு வீட்டில் உள்ள வேலையை பார்க்குறதுக்கு. அதை தான் செஞ்சிட்ருக்கேன். என்ன பண்ண, இந்த டைம் தான் எனக்கு டைமே. கடைக்கு போயிட்டு வந்தேன், ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன், அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். காலையில் எழுந்திரிச்சா சமையல் சமைச்சிட்டு ஓடுறதுக்கு தான் டைம் இருக்குது. அதனால் நைட்டோட நைட்டாக இந்த வேலையை முடிச்சிருவோன்னு சொல்லிட்டு உட்காந்து எடுத்து வச்சிட்ருக்கேன்.
ம்.
என்ன பண்ண, ஒர்க்கிங் உமனுக்கெல்லாம் இப்படி தான்.
ஹார்ட் ஒர்க்கர்.
ஆமாம், ஒர்க்கிங் உமனுக்கெல்லாம் இதுதான் டைமு, வீட்டில் வேலை பார்க்குற டைமு. எல்லோரும் வீட்லேயும் நல்லா தூங்கி பாதி ஜாமமாக இருக்கும். நான் இப்போ தான் எல்லோரும் எடுத்து வச்சிட்ருக்கேன். என்ன பண்ணுறது, காலையிலைக்கு சமைக்கணும்ல, அதுக்கும் இதோ கீரை வாங்கினேன். கீரை எல்லாத்தையும் அது என்ன பண்ண க்ளீன் பண்ணி கட்டி வச்சுருக்கேன். காலையிலைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அது போக கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வந்தேன், அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்ருக்கேன்.
ம். என்ன நிறையா வாங்கியிருக்கீங்க?
காலையில் வந்து ஆமாம், இன்றைக்கி வந்து கொஞ்சம் காசு கையில் வந்துச்சு. நமக்கு காசு கையில் வந்துச்சுன்னா நம்மளாம் சும்மா இருக்க மாட்டோம்ல. ஹாய். அதனால் வீட்டில் உள்ள ஜாமான் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் வீட்டுக்கு ஜாமான் கொஞ்சம் வாங்கிட்டேன். கையில் காசு வந்துருச்சுனாலே நம்ம இப்படி தான், வேறு என்ன பண்ண முடியும்? வெட்டியாக செலவு பண்ண முடியாது. செலவு பண்ணுற அளவுக்கு நம்ம வீட்டில் வசதி கிடையாது. அதனால் கொஞ்சம் காசு கையில் கிடச்சாலும் வீட்டுக்கு உண்டான தேவைகளெல்லாம் நம்ம பூர்த்தி பண்ணி வச்சிடணும்ல. நாளைக்கு யார்கிட்டையும் போய் கேட்டு நிற்க முடியாது.
ம்.
அதனால் கொஞ்சம் காசு கிடச்சிச்சு, அதை வந்து வீட்டுக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
அதை தான் எடுத்து வச்சுட்ருக்கேன். வீணாக போயிடும்ல, கொண்டு வந்து அப்படியே பேக்கோடு போட்டு வச்சிட்டோம்னா திரும்ப வீணாக போயிடும்.
ம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த காசு நம்ம கைக்கு வந்திருக்கு, அதை வீணடிக்கக்கூடாதுல்ல.
ம்.
அதனால் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். எடுத்து வச்சுட்டு காலையிலக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு இப்பயே பிளான் போட்டுட்ருக்கேன். இதுதான் என்னோடய வேலை. எப்படி தெரியுமா, காலையில் பகல் ஃபுல்லாக வந்து நைட்டு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிறதையே திங்க் பண்ணுறது ஒரு வேலையாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தேன்னா நைட்டெல்லாம் தூங்காமல் உட்காந்து யோசிச்சுட்ருப்பேன் காலையில் என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் என்னோடய வேலை. இது போதா குறைக்கு நம்ம வேலையும் பார்த்துட்ருக்கோம், ஒர்க்கும் பார்த்துட்ருக்கோம், அதே சேம் டைம் நம்ம வீட்டையும் கவனிச்சிட்ருக்கோம். அதை தான் செஞ்சிட்ருக்கேன் நான். காலையில் என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். கீரை கிடந்தது, தண்டங்கீரை கிடந்துச்சு.
இது என்னது?
அதை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் காலையில் கடையெல்லாம் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வாழைத்தண்டு, பொரிக்கிறதுக்கு வாங்கினேன்.
ம்.
வாழைத்தண்டு இந்த வெயிலுக்கெல்லாம் வாழைத்தண்டு சாப்பிட்றது நல்லது தானே.
வாழைத்தண்டு சூப்பு தானே செய்வாங்க.
நான் பொரிக்கலான் இருக்கேன். நான் பொரிச்சா நல்லா தான்டா இருக்கும்.
ம்.
நீ சாப்பிடுவல்ல, நல்லா இருக்காதா? நல்லா இருக்கும் சொல்லி சாப்பிடுவல்ல.
ம்.
என்னென்ன அதான் பொரிச்சிடலாம் சொல்லிட்டு வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். வாழைத்தண்டு வந்து இந்த வெயிலுக்கு நல்லா சாப்பிட்டோன்னா தண்ணி யூரின் அந்த மாதிரிலாம் போகும்ல, அதுக்காக தான் சரின்ட்டு வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்துட்டேன். காலையிலைக்கு சமைக்கிற வேலைக்கு ரெடி ஆக்கிட்டு இருக்கோம். வேறு என்ன வேலை நமக்கு? அப்புறம் நீ இப்போ தூங்காமல் எதுக்கு உட்காந்து வீடியோ எடுத்துட்ருக்க? ம் ம் ஏன் லைட்டு போட்டு உட்காந்துட்டு இருக்கேனா நான்?
எங்கே தூங்க? ம்.
நீ பாட்டில் போய் பெட்ரூமில் படுத்து தூங்கு. நான் என் வேலையை பார்த்துட்டு நான் தூங்குறதுக்கு எனக்கு இன்னும் டைம் இருக்குடா. 12 மணி ஆகிடும். இந்தா இப்போ மணி எத்தனை? 11:30. இனி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேனா, அதனால் ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு குளியலை போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் தூங்குவேன்.
ம். ம்.
அதனால் எனக்கு டைம் இன்னும் நிறைய இருக்குது. 1 மணி ஆகிடும் நான் தூங்குறதுக்கு. நீ போய் தூங்கு காலை நேரத்தில், சரியா?
சரிங்க.
காலையில் எந்திரிக்க மாட்டேன்.
நான் சும்மா இருக்க போகிறேன்.
நீ சும்மா இருந்தாலும் காலையில் எதுக்காவது எழுப்பணுன்னா எந்திரிக்கவே மாட்டேன். அதனால சீக்கிரமாக போய் படுத்து தூங்கு, சரியா?
சரிங்க.
ம். இதை வேற ஒரு வீடியோ பதிவு வேற எடுத்துட்டு இருக்கேன் உன்னையே.
சரிங்க. நான் பார்த்துக்குறோம் எங்களை. நீங்கள் சீக்கிரம் வேலையை முடிங்க.
எதுக்குடா இப்படி பண்ற? இதையும் நம்மளோட நட்புறவுகள் பார்த்து நைட்டெல்லாம் தூங்காமல் முழிச்சு கிடக்காத அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்றதுக்காடா? ஏன்டா இப்படி பண்ற?
ஆமாம். அப்பயாவது சரியா வரீங்களான்னு பார்ப்போம்.
அதான் சொல்லிடுவேன், எல்லாரும் சொல்லதான் போறாங்க பாரு, சிஸ்டர் இப்படி தூங்காம முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா உடம்புக்கு நோய் வரும், சீக்கிரம் தூங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக நீ இந்த பதிவு எடுத்து போட்டுட்ருக்க என்ன? இரு, அதுக்கு தான் இவன் பண்ணுறான்னு நினைக்கிறேன். நட்புறவுகளே பாருங்களேன், நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். அவன் பாருங்க சைலண்ட்டாக ஃபோனை தூக்கிட்டு வந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான். என்ன வாட்ச் பண்ணிகிட்ருக்கான். என்ன பண்ண?
போதும் போதும்.
சரி ஓகே, நானுமே இது க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு
சீக்கிரம் வாங்கம்மா, டைம் ஆகுது.
வரேன் வரேன். டீ உனக்கு வேணுமா?
நான் போட்டுக்கிறேன்.
நான் போட்டு தருவா?
நாங்கள் போட்டுக்கிறோம், நீங்கள் வேலையை முடிங்க.
அப்போ நீ சீக்கிரம் போட்டு தாடி சலக்குட்டி. அம்மா அப்படியே குடிச்சிட்டு ஒரு தூக்கத்தை போட்டுருவேன், சரியா?
ம். ம். ஓகே.
என் வேலையும் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டோம்னா முடிஞ்சிருச்சு வேலை. டீயை போட்டு குடிச்சிட்டு தூங்குவோம்.
சரிம்மா, நான் டீ போடுறேன்.
சரி ஓகே பாய்.
ம். ம்.
ரொம்ப நன்றி. என் பிள்ளை எனக்கு தெரியாமல் எடுத்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. ரொம்ப என்ன சொல்கிறது, எல்லாருமே பார்த்து கவனமாக இருங்க, உடம்பு பார்த்துக்கோங்க, சரியா? என்ன பண்ணுறது, ஒர்க் உமன் எல்லாத்துக்குமே இதுதான் டைம். அதுக்காக தான் நானும் பண்ணிட்டுருக்கேன்.
சரி, குட் நைட்டாவது சொல்லுங்கள். ஐயோ பாவம்.
ஓகே பாய், எல்லாருக்கும் குட் நைட். நான் விடிஞ்சிரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
ம்.
Good morning, advance good morning. Okay bye.